G20 மாநாடு டெல்லியில இன்னைக்கு சிறப்பா ஆரம்பிச்சிருக்கு. புதுடெல்லியே ஒரு திருவிழா மயமா மாறி இருக்கான். வண்ண விளக்குகள், அப்புறம் டெல்லி முழுக்க தூய்மையா கிளீன்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா என்னன்னா, ஏழை இந்தியாவை சாக்குக்குள்ள போட்டு வைக்கிற மாதிரி ஒரு படத்துல வரும்ல, அந்த மாதிரி ஏழை இந்தியாவை ஃபுல்லா மறைச்சு வச்சிருக்காங்க.
ம். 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 ஆமா. ஒரு சில இடங்கள்ல அந்த கிரீன் கலர் துணியை போட்டு மறைச்சிருக்காங்க. சில இடங்கள்ல எதுக்கு கிரீன் கலர் துணின்ட்டு வரிசையா பேனர் G20 பேனரையா வச்சு மறைச்சிருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு ராகுல் காந்தி வேற ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, மக்களையும் அனிமல்ஸையும் மறைக்கிறாங்க, எதுக்கு நமக்கு வந்துகிட்டு இருக்க கெஸ்ட் கிட்ட இந்தியாவோட ரியாலிட்டியை மறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு.
மறைக்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட அந்த மக்களை விழா முடிகிற வரைக்கும் வெளியே வரக்கூடாதுன்னு உத்தரவு வேற போட்டிருக்காங்களாம். இது எவ்வளவு பெரிய அராஜகம்.
ம்ஹும்.
சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உலகத் தலைவர்கள் புதுடெல்லியில நேத்துல இருந்தே வந்து குவிய ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு காலையில சிறப்பாக பாரத்ல தொடங்கி இருக்கு G20 மாநாடு.
பாரத் மண்டபமா?
பாரத் மண்டபமும் சொல்லலாம், பாரத் நாடுன்னு சொல்லலாம்.
ஆ.
ஏன்னா பிரதமர் மோடி முன்னாடி வைக்கப்பட்டிருந்த அந்த பெயர் பலகையில பாரத் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏன்னா 2022 டிசம்பர் 1ஆம் தேதி இந்தோனேஷியாவிலிருந்து இந்த G20 தலைமை வந்து இந்தியாவுக்கு மாற்றப்பட்டப்ப அப்ப பிரதமர் மோடி முன்னாடி இந்தியாங்கிறதான் எழுதப்பட்டிருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து பாரத்னு எழுதி வச்சுக்கிட்டாரு பிரதமர் மோடி.
ஆமா, உலகத் தலைவர்கள்லாம் கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்கல்ல, இந்தியா போர்டே இல்லையே அப்படின்ட்டு.
ஆமா, என்னன்னா இங்க நடக்கிற ஒரு உள்நாட்டு ஒரு அரசியல் சண்டை காரணமாக சர்வதேச அரசியல் தலைவர்கள் கூடுற ஒரு அரங்குல வந்து இந்த மாதிரி பாரத் இந்தியாவின் பேர் மாத்தி விளையாடுறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு மக்களே தான் நிறைய பேர் சமூக வலைதளத்துல பதிவிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எதனால இந்த G20 மாநாடுங்கிறத முதல்ல பார்க்கலாம். 1999ஆம் ஆண்டு ஆசியாவுல பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டப்ப உலக அளவுல இருக்கிற நிதியமைச்சர்கள் மற்றும் மத்திய ரிசர்வ் கவர்னர்கள் உள்ளடக்கிய ஒரு குழு அமைக்கலான்னு அமைச்சாங்க.
ம்.
அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு உலக அளவுல ஒரு பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டப்ப அதை மேம்படுத்தலாம்னு சொல்லிட்டு உலக தலைவர்களை உள்ளடக்கி தான் இந்த G20ங்கிற ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. முதல் மாநாடு வந்து 2008ஆம் ஆண்டு US வாஷிங்டன்ல வந்து நடந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாடுகள் மாத்தி மாத்தி தலைமை பொறுப்பை ஏத்துப்பாங்க. 17 முறை நடந்திருக்கு இந்த மாநாடு. 18வது மாநாடு இந்தியாவுல இன்னைக்கு வந்து நடைபெற்று இருக்கு.
ம்.
முதல்ல வந்து இந்த நிதி பொருளாதாரம் பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாதுகாப்பு, அப்புறம் அந்த போர், இப்போ அந்த கொரோனா சமயம்னால கொரோனா உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் உலகத் தலைவர் வந்து அங்க வந்து பேசுறாங்க. G20 கூட்டமைப்புங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த கூட்டமைப்பு. ஏன்னா உலக அளவுல அந்த உள்நாட்டு உற்பத்தியில 85% உலக நாடு பொருளாதாரத்துல 75% மக்கள் தொகையில 3ல 2 பங்கு வந்து இந்த G20 நாடுகள் தான் இருக்கு. இப்போ எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கூட்டமைப்பு இது, ஒரு மாநாடு இது.
ம்.
பட் இந்த மாநாடுலவே பாரத்துங்கிறத வச்சது இந்திய மக்களுக்கே பல பேருக்கு வந்து அது விருப்பம் இல்லதான்.
ஆமா. ஆமா. ம். ஆமா, அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமா,
இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி வந்து என்ன பேசியிருந்தாருன்னா, கொரோனாக்கு அப்புறம் போர் வேற நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன்ல.
ம்.
ஒரு நம்பகத்தன்மையே இல்லாத மாதிரி தான் இருக்கு உலக அளவுல. அதை மீட்டெடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதுவும் மனிதாபிமான அடிப்படையில நம்ம எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதே மாதிரி மொராக்கோல கொடூரமான அந்த நிலநடுக்கத்தினால கிட்டத்தட்ட 600க்கும் அதிகமான உயிர்கள் வந்து பிரிஞ்சிருக்கு. அதுக்கு வந்து நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிறதையும் அங்க முன் வச்சிருந்தாரு.
ம்.
இதுக்கப்புறம் வந்து ஆப்பிரிக்கன் யூனியன் அவங்களையுமே வந்து G20ல ஒரு பார்ட்னரா இந்த வருஷம் சேர்த்திருக்காங்க.
ம்.
இதை முன்னெடுத்ததுமே India தான், அவங்கள சேர்க்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து அது சேர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கன் யூனியனோட சீஃப் வந்து பிரதமர் மோடியை கட்டி தழுவுனாரு. எல்லா தலைவர்களும் கைத்தட்டி ஒரு உற்சாகமா இருந்தாங்க.
ம்.
இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. இதுல எல்லா விஷயங்களுமே பேசியிருக்காங்க. நம்ம எப்படி வந்து முன்னோக்கி போகணும், நம்மெல்லாம் கைகோத்து அந்த சப்ளை செயின், குளோபல் சப்ளை செயினுங்கிறது இனிமேல் வலுவடையணும்.
ம்.
ஏன்னா நாடு வந்து வேற மாதிரி மாறிட்டு இருக்கு. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப எல்லாரும் மாத்திக்கணுங்கிற மாதிரிலாம் பிரதமர் மோடி வந்து பேசியிருந்தாரு.
ஆமா.
இவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நேத்து இரவே வந்து ஜோ பைடன், அமெரிக்காவோட அதிபர், அவர் வந்து நேத்து வந்து இறங்கினோடனே அவர் நேரடியா வந்து பிரதமரோட அந்த இல்லத்துக்கு வந்து அழைச்சிட்டு போகப்பட்டார். அங்க வச்சு ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டாங்க.
ம்.
பேசினதுக்கு அப்புறம் வெளியே வந்து கூட்டறிக்கை ஒண்ணு வெளியிட்டாங்க. அதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, அந்த விண்வெளி ஆராய்ச்சி, அதுல நாசாவும் இஸ்ரோவும் சேர்ந்து நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத முடிவெடுத்திருக்காங்க.
ம்.
அதிபர் ஜோ பைடன் வந்து இந்த ஆதித்யா எல்லோனுக்கும் சரி சந்திரயான் 3க்குமே வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி அந்த நாசாலையும் இஸ்ரோலையும் சேர்ந்து மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புறது அந்த மாதிரியான ஒரு திட்டங்களும் வந்து பேசப்பட்டதா வந்து அந்த அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த முன்னெடுப்பெல்லாம் நம்ம எடுக்கணுங்கிறது.
ம். ஆமா, இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து சிறப்பு விருந்தினர்களுக்கு விருது கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா பிரதமர் மோடி நேத்தே ஜோ பைடனுக்கு அவர் இல்லத்துல வச்சு விருந்துலாம் வந்து கொடுத்துருக்காரு.
ஆமா.
அங்க வந்து அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர்லாம் பத்தி பேசப்பட்டிருக்கு. அந்த ரஷ்யா போர்னால புத்தின் வரவே கிடையாது இந்த G20 மாநாட்டுக்கு. அதே மாதிரி சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கும் வரல.
ம்.
அதுக்கு பதிலாக சீனாவுடைய பிரதமர் லீ தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்றாரு. இன்னைக்கு வந்து அந்த கிரிப்டோ கரன்சி அந்த ஒழுங்குபடுத்துறது, அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் அந்த போர், பருவநிலை மாற்றம், கொரோனாவுக்கு பிறகு சர்வதேச சூழல் எப்படி மாறி இருக்கு, அதே மாதிரி சர்வதேச தொழில்நுட்பங்கள் எல்லாத்த பத்தியும் வந்து தான் அந்த மாநாட்டுல வந்து பேச போறாங்க இன்னைக்கு வந்த நாளைக்கும்.
ம்.
இன்னைக்கு ஈவினிங் வந்து விருந்து கொடுக்குறாங்களா குடியரசுத் தலைவர், அதுல வந்து எல்லா மாநில முதல்வர்களும் அழைப்பு வந்து போயிருக்கு.
ம்.
சில மாநில முதல்வர்கள் கலந்துக்க மாட்டோங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர் கார்கேவுக்கு அழைப்பு போகலைங்கிறது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. ராகுல் காந்தி வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காரு. நாட்டுல வந்து ஒரு 60% தலைவர்கள் மட்டும் தான் அழைப்பதிலே போயிருக்கு, மீதி இருக்கவங்களுக்குலாம் போகவே கிடையாது, இவங்க வந்து ஒரு சார்பா வந்து செயல்படுறாங்கிறது இதுல இருந்தே வந்து தெள்ள தெளிவா புரியுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ம்.
ஆனா எது எப்படியோ 500 பெரும் முதலாளிகளுக்கு அழைப்புதல் வந்து போயிருக்கு. அதுல முக்கியமா மோடியோடைய நெருங்கிய நண்பர்னு சொல்லப்படுற அதானி, அம்பானி, சுனில் மிட்டல், ஆனந்த் மகேந்திரான்னு ஒரு பெரிய லிஸ்ட் அது.
ஆ. ம். ஓகே.
ஆஹ, எல்லாரும் வராங்களா?
ஆமா,
இன்னைக்கு நிறைய செல்ஃபிஸ் அப்ப காத்திருக்கு.
அதேதான்.
ஜி வந்து எடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாம்.
தமிழ்நாட்டுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின், மம்தா பானர்ஜி அதுல கலந்துக்கிறாங்க.
ஆமா, கலந்துக்கிறாங்க. நிதிஷ்குமார் வந்து கலந்துக்கிறாரு.
ம்.
கெஜ்ரிவால் கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் அவர் வந்து வேற வேலைகள் இருக்கு மாநிலத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஸோ அவர் கலந்துக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
என்னப்பா வேலை?
அதுக்கப்புறம் வந்து இவர் இருக்கார்ல ஜெகன்மோகன் ரெட்டி, அவர் ஃபாரின்ல இருக்காராம்.
ம்.
ஸோ அதனால அவர் கலந்துக்கல. நவீன் பட்நாயக் வந்து காரணமே சொல்லாம கலந்துக்கல.
ம்.
சந்திரசேகர் ராவ் அவர் பக்கத்துல இருக்க ஆளுநர் மாளிகைக்கே போக மாட்டாரு, இதுக்கும் வரலங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
என்ன புரியவே இல்லையே.
ம்.
பிஜேபிக்கு எதிராக இருக்கிற மாநில முதல்வர்கள் கலந்துக்கிறாங்க, பிஜேபி பி டீம்னு சொல்லப்படுற
ம். சந்திரசேகர் ராவ் போகல, ஆதரவா இருக்கிற ஜெகன்மோகன் போகல, நவீன் பட்நாயக் போகல.
என்ன இது கன்ஃபியூஸா இருக்கே.
ஆமா,
இவங்க போலன்னா புரிஞ்சுக்க முடியுது.
பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு இங்கே நான் ஒரு ப்ரோக்ராமுக்கு டேட் கொடுத்துட்டதுனால வர முடியாதுங்கிற மாதிரி அவங்க ஆஃபீஸ்ல இருந்து சிஎம் ஆஃபீஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இது தாண்டி அந்த காங்கிரஸ் முதல்வர்கள் 4 பேர் இருக்காங்கல்ல, அதுல ஃபர்ஸ்ட் வந்து அசோக் கெலாட்டு அவர்லாம் வந்து கார்கேக்கு அழைப்பு விடுக்கலங்கிறதுனால போக மாட்டாங்கங்கிற மாதிரி ஒரு டாக் இருந்தது.
ம். ம்.
இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அசோக் கெலாட் தரப்புல இருந்து ராஜஸ்தான் அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு ஹெலிகாப்டர் பறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்காதனால வர முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ட்வீட் போட அது அரசு வந்து மறுத்திருக்காங்க. அதே மாதிரி பூபேஷ் பாகல் சத்தீஸ்கரோட முதல்வர், அவருமே ஏர் டிராவல் பண்றதுக்கு எனக்கு அனுமதி கிடைக்காதனால போக முடியலன்னு சொல்லியிருந்தாரு. அதையுமே மத்திய அரசு வந்து அப்படிலாம் நாங்க சொல்லவே இல்லைன்னு மறுத்திருக்காங்க.
ம்.
சித்தராமையா அவர் வந்து கலந்துக்கல. ஆனா ஒரே ஒரு காங்கிரஸ் முதல்வர் மட்டும் கலந்துப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. யாருன்னா ஹிமாச்சலோட முதல்வர் சுக்விந்தர் சிங் சுக்கு அவர் கலந்துப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
என்னப்பா கட்சி தலைவருக்கு அழைப்பது இல்லை, அவர் போனாருன்னா அப்புறம் சும்மா விடுவாங்களா அவரை?
பார்க்கணும். இல்ல, அவருக்கு ஹிமாச்சல் வந்து கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேல பேரிடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. ஒருவேளை அந்த நிதியெல்லாம் கிடைக்கணும்னா நம்ம போய் நேரடியா பேசலாம்னு பாக்குறாரு போல.
ம்.
அவர் வந்து கலந்துக்கிறாரு.
விருந்துல போய் என்னதான் பேசுவாரு? விருந்துல போய் சாப்பிடதானே முடியும்.
ஆமா, ஆனா வந்து அவர் போறதா சொல்றாங்க. அதையுமே நம்ம நைட்டு தான் தெரியும் எல்லாமே.
ஆமா, அதே மாதிரி இந்தியாவுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல்வேறு நாட்டு நிதியமைச்சர்களை சந்திச்சு பேசிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த கூட்டமைப்பின் ஒரு பகுதியாக.
ம்.
நேற்று வந்து யூஎஸ் உடைய ட்ரெஸரி செக்ரட்டரி ஜானட் எல்லனை மீட் பண்ணி அவங்க வந்து பேசினாங்க. பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துறது, பொருளாதார நெருக்கடி எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு பகுதியாக.
ம்ஹும். ஓகே, பேசியிருக்கிறாங்களா?
ஆமா, ஆனா சிறப்பா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு இந்தியா. இந்தியாவுக்கு ஒரு பெருமையான ஒரு தருணம் தான் அது. ஒவ்வொரு இந்தியருக்கும் இல்ல, ஒவ்வொரு
பாரதியார் பாரதியா இருக்குமா? இல்லையே,
பாரதியனுக்கும். எப்படி பேச வச்சிருக்காங்க பாரு.
பாரதியருக்கும்.
ஒரு பெருமையான தருணத்துல கூட எவ்வளவு குழப்பம் ஏற்பட்டிருக்கு பாரு நமக்கே.
ஆமா ஆமா, நம்ம அந்த பேனர்ல சொன்னோம்ல பாரத்துங்கிறது இல்லை அப்படின்ட்டு, அது இருக்கு. அதாவது India 2023 இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. இந்த சைடு ஹிந்தியில இருக்கிறது பாரத் தானா, அது ஹிந்தி கூட இல்ல, தேவநகிரி ஸ்கிரிப்ட்னு சொல்றாங்க. அந்த மொழியில வந்து அதை பாரத்னு குறிப்பிட்டிருக்காங்க.
ஆனா எது எப்படியோ அந்த G20 மாநாட்டுனால இந்தியாங்கிற பேர் வந்து மறைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இது எவ்வளவு பெரிய சோகமான ஒரு செய்தியா.
ம். ஆமா, அதுதான் காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி எல்லா மாநிலங்கள்லயுமே G20ன்னு போட்டு பெருசா மோடியோட புகைப்படங்கள் வச்சு பேனர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுமே இந்த மெட்ரோலலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மோடியோட முகம் தான் இருக்குது. இதை வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி 17 முறை வந்து இது G20 உச்சி மாநாடு நடந்திருக்கு.
ம்.
ஆனா எந்த ஒரு நாடுமே இதை ஒரு தேர்தல் பிரச்சாரமா பயன்படுத்திக்கல. இந்தியாவில மட்டும்தான் இதை தேர்தல் பிரச்சாரம் மாதிரி பிஜேபி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். இது சுழற்சி முறையில வர்றதுதான். இப்ப என்னன்னா இந்தியாவுக்கு அடுத்து எங்க போக போகுதுன்னா பிரேசிலுக்கு வந்து போக போகுது.
ம். ம்.
2024 டிசம்பர் 1ஆம் தேதி அங்க வந்து நடத்த போறதா சொல்றாங்க.
ஓகே.
ஆனா இங்க வந்துதான் வந்து டிசம்பர்ல வைக்காம முன்னாடியே வச்சு ஒரு தேர்தலுக்கான ஒரு பாத்தீங்கல்ல, எல்லா தலைவர்களையும் ஜி இங்க கூட்டினாருல்ல.
அப்ப டிசம்பர்ல தேர்தல் வந்துருமோ? அது வேற இருக்கு. ஆனா வந்து இந்த எதிர்கட்சிகள்லாம் இதுல சில எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சா கூட உதயநிதி ஸ்டாலின் வந்து பாராட்டியிருக்காரு பிரதமர் மோடியை.
ம்.
அதுவும் வந்து அவர் சொன்னதை செய்து காட்டியிருக்காருன்னு வந்து பாராட்டியிருக்காரு. 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவை நான் மாத்தி காட்டுறேன்னு சொல்லி தான் பிரதமர் ஆனாரு.
ம். ம்.
இன்னைக்கு பாரத்னு மாத்திட்டாரு.
ம்.
இது அவரோட ஒரு சாதனைன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
சர்க்காசமா வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
ஆனா வந்து எல் முருகன் தமிழ்நாட்டோட இணையமைச்சர் வந்து பல சர்வதேச தலைவர்கள்லாம் வரவேற்றிருந்தாரு.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி ரிஷி சுனக் நேற்று வந்து பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கெல்லாம் போய் அந்த மாணவர்களோட வந்து உரையாடி இருக்காரு.
ஆமா. அவர் வந்து
இந்தியாவுடைய மருமகன் அப்படின்னு வந்து வரவேற்றிருக்காங்க.
வரவேற்றிருக்காங்க. அவர் இறங்கி வரும்போதே மத்திய அமைச்சர் அஸ்வினி குமார் சௌபே வந்து ஜெய் ஷியாராம் அப்படின்னு சொல்லி தான் வரவேற்றாரு. ஸோ இதெல்லாமும் நடந்திருக்கு. நிறைய தலைவர்கள் வந்து அவரு ஜெய் சியாராம் தானே சொன்னாரு.
ஏன் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லலாம்ல? ஏன் சியாராம்னா அது ஸ்ரீராம்ங்கிறது ரொம்ப ஹார்ஷா இருக்கும். சியாராம்ங்கிறது சீதாவை வந்து குறிப்பிடுற மாதிரி. இவங்க சீதாவை எங்கேயும் குறிப்பிடவே மாட்டாங்க பிஜேபியில் இருக்காங்க.
ஹார்ஷா.
அதுல உள்ள அரசியல் இருக்கு அதுக்குள்ளார.
ம். ஆமா, ஹார்ஷா மாத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டா இருக்கு.
ஆமா.
ம்.
ஆனா இன்னொரு வீடியோ பயங்கர வைரல். பிரேசிலுடைய அதிபர் பக்கத்துல வந்துகிட்டு இருக்கப்ப அவங்க மனைவியோட வந்துகிட்டு இருந்தாரு.
ம்.
பிரதமர் மோடி வந்து பக்கத்துல நில்லுங்கன்னு சொன்னாங்க. பட் அவங்க கண்டுக்காம அப்படியே போக பாத்தீங்களா ஜி வந்து எப்படி பண்ணி ஜி வந்து அவமானப்படுத்தப்பட்டாங்க ரேஞ்சில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதை காங்கிரஸ் எடுத்து ஷேர் பண்ணி, ஆமா, அதை வந்து காங்கிரஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கும் வந்து G20 மாநாடு வந்து நடக்க போகுது.
நடக்கும்.
நாளைக்கு உள்ளதை நம்ம திங்கட்கிழமை சொல்லலாம்.
திங்கக்கிழமை பேசுவோம். நாளைக்கு வந்து கமெண்ட் ஷோல.
ம். ஒரு பக்கம் G20 மாநாடு பரபரப்பா நடந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு அதிகாலையில இன்னொரு பரபரப்பான சம்பவம் வந்து ஆந்திரால நடந்திருக்கு. ஆந்திராவோட முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, தெலுங்கு தேசம் கட்சியோட தலைவர், அவர் வந்து நள்ளிரவுலே வந்து ஆந்திரா சிஐடி போலீஸ் வந்து அரெஸ்ட் வாரண்ட்லாம் வாங்கிட்டு தயாராகிட்டு இருந்தாங்க கைது பண்றதுக்கு. இன்னைக்கு அதிகாலை 6 மணி அளவுல அவரை கைது பண்ணி வேன்ல ஏத்திட்டு போயிட்டாங்க.
ம்.
அதனால ஆந்திராலே ஒரு பதற்றமான சூழல் தான் இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து ஆந்திராவுக்கு போகக்கூடிய பஸ் எல்லாம் கூட நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப மதியத்துக்கு மேலதான் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அங்க ஆந்திராவோட தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் அங்க போராட்டத்துல வந்து இறங்கியிருக்காங்க.
ம்.
அவரோட மகன் நாரா லோகேஷ், சந்திரபாபு நாயுடோட மகன் இவருமே வந்து போராட்டத்துல இறங்கியிருந்தாரு. ஸோ அவங்களெல்லாமும் கைது பண்ணிடுற நடவடிக்கையில ஆந்திரா போலீஸ் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் இவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னா, ஆந்திரா வந்து தெலுங்கானா ஆந்திரா பிரிஞ்ச சமயத்துல ஆந்திரா முதல்வரா சந்திரபாபு நாயுடு தான் இருந்தாரு. அந்த டைம்ல இவர் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்க இளைஞர்களுக்கு வந்து நாங்கள் அவங்களோட திறனை மேம்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சாரு. இந்த திட்டம் வந்து அமைச்சரவையில ஒப்புதல் வாங்காமே வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அதை தாண்டி அவர் வேண்டப்பட்ட நிறுவனங்களுக்கு மாணவர்களுக்கு அந்த ட்ரைனிங் கொடுக்குற விஷயம்லாம் பண்ணி இளைஞர்களுக்கு அங்க அனுப்பிச்சிருக்காங்க. அது மூலமா நிறைய லாஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 371 கோடி ரூபாய் வந்து அரசுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. 550 கோடிக்கு மேல ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு.
ம்.
அந்த குற்றச்சாட்டுல தான் இப்ப கைதாயிருக்காரு சந்திரபாபு நாயுடு.
ம்.
அவர் வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, நான் வந்து எந்த சக்தியாலையும் நான் மக்கள் நலன் பண்ற, மக்களுக்கு நலன் பண்றதை தடுக்க முடியாது, என்ன வேணா பண்ணிக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள போயிருக்காரு.
ம்.
ரொம்ப ஜெகன்மோகன் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க தெலுங்கு தேசம் கட்சியினர்.
ஏன்னா பழிவாங்கும் நடவடிக்கை தான் பாக்குறாங்க பாருங்க. சனிக்கிழமை காலையில போய் கைது பண்றாங்க. அப்ப இன்னைக்கு நாளைக்கு எப்படிதான் ஜெயில தான் இருக்கணும் எங்க கட்சி தலைவர். அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி இந்தியாவில் இல்லாதப்ப இதை பண்றாங்க.
ம். இல்ல.
அப்ப இதெல்லாம் நீங்களே கூட்டி கழிச்சு பாத்துக்கோங்க, இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை தான் சொல்லிட்டு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அங்க அப்படின்னா இங்க வந்து வேற, இங்க தமிழ்நாடுலாம் ஸ்தம்பிக்கல, ஆந்திரா ஸ்தம்பிச்ச மாதிரி அண்ணனுக்கு வந்து சமன் அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ஆ.
எந்த அண்ணன்?
ஓ.
செந்தமிழன் சீமான் அண்ணனுக்கு விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து பாலவாக்கம் தங்கியிருக்கிற சீமானுடைய அட்ரஸுக்கு வந்து நீங்க ஆஜராகணும், நீங்க வந்து விசாரிக்கணும், உங்களை விசாரிக்கணும் வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில 10:30 மணிக்கு சமன் அனுப்பப்பட்டிருந்தது.
ஓகே. ஆ. ம்.
ஆனா அண்ணன் ஆஜராகவே கிடையாது.
ம். ஆமா, நேத்து தான் வந்து சீமான் அண்ணன் வந்து அந்த திருமண நாள்லாம் கொண்டாடிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல தான் நைட் அவருக்கு வந்து சம்மன் போனதா சொல்லியிருக்காங்க. பட் மேபி 12ஆம் தேதி ஆஜராகலாம்னு சொல்றாங்க. அவரும் கைது செய்யப்படுவாரா?
அவர் சீமான் தானே சொல்லியிருந்தாரு, விசாரிக்கட்டும், உரிய முறையில் விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரியும்லாம் சொல்லியிருந்தாரு.
ஆ? ஆ. ம்.
இப்ப விசாரணை விட்டா போகணுமா இல்லையா?
இன்னைக்கு வேற வேலைகள் இருப்பதால 12ஆம் தேதி போவாருன்னு சொல்றாங்க. பாப்போம்.
பார்ப்போம் அன்னைக்கு போறாரா இல்லையாங்கிறத. பொதுவாக நீதி அரசர்களை பத்தி விமர்சனம்லாம் வந்து பொது வெளியில பண்ண மாட்டாங்க, முக்கியமா பத்திரிகையில எல்லாம் வரவே வராது.
ம்.
ஆனா வந்து முரசொலியில இன்னைக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷுடைய செயல்பாடுகளை பத்தி ஒரு பக்கத்துக்கு நீண்ட ஒரு கட்டுரை எழுதி கிட்டத்தட்ட ஒரு திட்டி தான் வந்து கூச்சிருக்காங்க. அந்த கட்டுரையில சிலந்திங்கிற பேர்ல தான் எழுதப்பட்டிருக்கு.
ம்.
எப்பயுமே சிலந்திங்கிற பேர்ல தான் எழுதி விமர்சனம் பண்ணுவாங்க முரசொலியில இருந்து.
ம்.
என்ன வந்து குறிப்பிடுறாங்கன்னா, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஜூம் மோட்டோவாக விசாரிச்சு முடிச்சு தீர்ப்பு கொடுத்த வழக்குகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப இருக்கிற அமைச்சர்கள் KKSSR, Thangam Thennarasu, I Periyasamy, Ponmudi, அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வம், வளர்மதி வழக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை வந்து அந்த கீழமை நீதிமன்றங்கள் தீவிரமாக பல மாதங்கள் விசாரிச்சு கொடுக்கப்பட்ட தீர்ப்புகள் தான். அதையே ஜூம் மோட்டோவா எடுக்கிறதுனால நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்புகளின் நேர்மைத்தன்மையும் அவர்களது சுயமரியாதையும் கேலிக்கும் உட்படுத்துவதாகவே பலரால் கருதப்படுகிறது அப்படிங்கிற வார்த்தை
பலரால் கருதப்படுகிறதா? யார் அந்த பலர்?
நீயே முடிவு பண்ணிக்கோ. அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவருக்குரிய வரம்புக்குள் செயல்படுவதாக அவர் கருதினாலும் அவரது நடவடிக்கைகள் கீழமை நீதிமன்றங்களின் நீதிபதிகள் பலரது சுயமரியாதை உணர்வை சுட்டரிப்பதாக உள்ளது.
ம்ஹும்.
இது இந்த மாதிரி வந்து அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இப்ப கீழமை நீதிமன்றங்கள் பல தீர்ப்புகள் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் நீங்க ஜூம் மோட்டோவா எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீதிமன்றங்கள் மேல இருக்கிற மதிப்பு மக்களுக்கு போயிடும் அல்லவா? இப்படி விசாரிக்க ஆரம்பிச்சா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்ல, நீதிமன்றங்களை ஆண்டவனால காப்பாற்ற முடியாதுன்ட்டு.
ம். கீழமை நீதிமன்றங்கள்னு சொல்லியிருந்தாரு.
அதை வந்து அதே வார்த்தையை குறிப்பிட்டு அந்த கட்டுரை வந்து முடிக்கப்பட்டிருக்கு.
ஓஹோ.
இப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயுமா பொறுத்துன்னு தான் நம்ம வந்து பார்க்கணும்.
ஆமா, ஏற்கனவே ஆர்.எஸ். பாரதி இந்த மாதிரி பேசியிருந்தாரு. எடப்பாடி வழக்கு அவர் எடுக்கல, இதெல்லாம் எடுத்தாருன்ட்டு. அப்பயே வந்து நான் அவங்க சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஆனந்த் வெங்கடேஷ் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இப்ப திரும்ப ஒரு கட்டுரை வந்து இந்த மாதிரி வந்திருக்கு.
ஆமா, அதுல சொன்னா நிறைய பாயிண்ட் சொல்லலாம். அதுல அவ்வளவு தூரம் விமர்சனம் பண்ணிருக்காங்க, பாயிண்ட் பாயிண்டா புடிச்சு புடிச்சு.
ம்ஹும். ஆர்பிஐயோட முன்னாள் துணை கவர்னர் வைரல் ஆச்சாரியா, இவர் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து பாஜக அரசு மேல வச்சிருக்காரு. 2018, அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு 3 லட்சம் கோடி ரூபாய் வரை டிரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னாங்க மத்திய அரசு ஆர்பிஐ பணத்துல இருந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கிறத அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு வந்து ஆர்பிஐ மறுத்துச்சு, அதனாலதான் கவர்மெண்ட்டுக்கும் ஆர்பிஐக்கும் அந்த டைம்ல ஒரு சண்டை போயிட்டு இருந்ததுங்கிறத அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இது பெரிய பேசுபொருள் ஆயிருக்குது. என்ன இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு காங்கிரஸ் இதை கையில எடுத்திருக்காங்க. ஆனா வந்து மத்திய அரசு வந்து என்டிஏ கவர்மெண்ட்னு தான் குறிப்பிடுறாரு, பிஜேபி கவர்மெண்ட் குறிப்பிடல. பட் என்டிஏ கவர்மெண்ட் இதுக்கு பதில் சொல்லணுங்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, அப்ப இந்த விவகாரத்தை பத்தி பேச மாட்டாங்க, வேற ஏதோ விவகாரம் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம். ம். ஆஹா.
அது சிஏஜி அறிக்கை வந்தப்ப சனாதனம்ங்கிற வார்த்தை வந்துச்சா இல்லையா?
ம். ஆமா,
மணிப்பூர்னு வந்தப்ப வேற ஏதோ ஒண்ணு டைவர்ட் பண்ணி விட்டாங்கல்ல, அப்ப இதை வந்து பெருசாச்சுன்னா வேற ஏதோ ஒண்ணு வரப்போகுதுன்னு தான் அர்த்தம்.
பண்ணி விட்டாங்க. வரப்போகுது.
என்னைக்கு வந்து கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா இது எப்படியோ இந்த வாரம் இந்த G20 மாநாடை வச்சு போவோம், அதுக்கு அடுத்த வாரம் தான் இருக்கு கச்சேரி, சிறப்பு நாடாளுமன்றம்.
ம். சிறப்பு நாடாளுமன்றம் இருக்கு. இந்த G20ல இன்னொரு சம்பவமே நடந்திருக்கு. ஒயிட் ஹவுஸ் தரப்புல இருந்து சில தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்களாம். என்னன்னா, இந்தியா அந்த நேற்று பைலேட்ரல் மீட்டிங் நடந்துச்சுல்ல, அதாவது மோடிக்கும் பைடனுக்கும், அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுக்கலாம்னு யூஎஸ் தரப்புல கேட்டதாகவும் அவங்க அங்கேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்களாம். பைடனோட நிறைய பேர் வந்திருக்கிறாங்க பத்திரிகையாளர்கள், அவங்கள உள்ள அலோவ் பண்ணணும், அவங்க சில கேள்விகளும் கேட்பாங்கன்னு சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஒயிட் ஹவுஸ் அபிஷியல் சிலர் சொன்னதா செய்தி வெளியாயிருக்கு. இதை இந்தியா தான், இந்திய அரசு வந்து மறுப்பு தெரிவிச்சிருச்சு.
மறுப்பு யார் தெரிவிச்சிருக்கா? இந்தியா தான் மறுப்பு தெரிவிச்சிருக்கோம்.
நாங்க பல முறை ட்ரை பண்ணோம், இருந்தாலும் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்கன்னு சிஎன்எனுக்கு வந்து சில அஃபீஷியல்ஸ், ஒயிட் ஹவுஸ் அஃபீஷியல்ஸ் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே காங்கிரஸ் கையில எடுத்து பாருங்க, ப்ரெஸ்ஸை சந்திக்க மாட்டேங்கிறாரு, ஏன் மறுத்தீங்க அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க.
எப்பயும் வெளிநாட்டுல போனா பிரஸ் சந்திப்பாரு, இங்கெல்லாம் சந்திக்க மாட்டாரு.
அங்க அவங்க கண்ட்ரோல்ல, யூஎஸ் கண்ட்ரோல்ல இருக்கும். இங்க யூஎஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க இந்தியா கிட்ட, நாங்க முடியாதுன்ட்டு மத்திய அரசு மறுத்துட்டதாதான்.
பத்திரிகையாளர்கள் என்றாலே பயம், கேள்வி என்றாலே பயம். ஆனா மார்பு மட்டும் 56 இன்ச்சு.
ஆமா.
1947 மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. 2023 இந்திய தேசிய காங்கிரஸ் எங்க கட்சி கூட்டணிக்கு இந்தியான்னு பேர் வச்சிருக்கோம்.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவுக்கு வந்து எங்க கட்சி பேர்ல இருக்க பாரத்ங்கிற பேரை வைக்கலான் இருக்கோம்.
உலக வரைபடத்துல இருந்து ஒரு நாடே தொலைஞ்சு போச்சு நாயர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பாரத்தின் பேர் மாற்றம் செய்யப்பட்டதுனால.
நாட்டின் 60% மக்களின் உணர்வுகளை ஒன்றிய பாஜக அரசு மதிக்கவில்லை, காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி.
அப்ப மீதி 40% மக்களின் உணர்வுகளை மதிச்சுட்டாங்களா?
அதான் அல்ல, அவங்க எல்லாம் இந்தியாவிலேயே இல்லை. சீக்கிரம் தூங்குவதற்கு செல்போனை லாக் செய்துவிட்டு பக்கத்து ரூமில் வைக்கவும். இதை ஃபாலோ பண்ணணும்பா, எதை ஃபாலோ பண்றோமோ இல்லையோ.
<laughs>
இதோ வந்துட்டேன்.
பிரதமர் மோடி இன்னைக்கு அந்த பாரத் மண்டபத்துல பாரத் நாட்டில இருந்து உலகத் தலைவர்களை வரவேற்றுட்டு இருந்தாரு.
ம்.
அவருக்கு பின்னாடி இந்த ஒடிசாவுடைய சிறப்பு மிக்க அந்த சன் டெம்பிளோடைய அந்த வீல் இருக்குல்ல, பெரிய வீலு, ஆமா கொனார்க் வீல் நின்னு வரவேற்றுக்கிட்டு இருந்தாரு.
ம். ஆமா. கொனார்க் வீல்ன்னு சொல்றாங்க அது.
அப்படியே வந்து மெர்சல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
நேற்று வந்து ஜோ பைடன் கூட வந்து டின்னர், அப்புறம் மீட்டிங், இன்னைக்கு வந்து பல நாட்டு தலைவர்களோடய அந்த மீட்டிங்.
ஆமா. எல்லா தலைவர்கள். ஆஸ்திரேலியா, இத்தாலி.
அவர் தான் பேசி தொடங்கி வச்சிருக்காரு. ஜி முகத்துல அவ்வளோ உற்சாகம்.
ஆமா.
வந்து நாளைக்கும் நிறைய மீட்டிங்லாம் இருக்கு. இன்னைக்கு வேற ஈவினிங் நேரம் டின்னர்லாம் சாப்பிட்டு இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு நேரம் ஃபோட்டோஸ்லாம் வெளியாகிட்டு இருந்திருக்கும்.
ம்.
அதனால மெர்சல் பண்றதுனால மோடிக்கு வந்து மெர்சல் பண்றோம் அப்படிங்கிற விருது வந்து கொடுத்துடலாம்.
ஓகே.
நாட்டுடைய பேரா மாத்தி மெர்சல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்மளாம் மெர்சல் ஆகிட்டு இருக்கோம்.
மெர்சல் ஆயிட்டு இருக்கோம்.
இங்க எல்லாமே கரெக்டா போயிட்டு இருக்கு.
ஆமா. ஆ.
நான் மெர்சல் ஆகிட்டேன்னு தான் பாட வேண்டியதா இருக்கு.
<laughs> ஆ, ஆமா. ஓகே.
ஓகே, நன்றி, வணக்கம்.